Bigg Boss Tamil இது வரைக்கும் செவன் சீசன் நிறைவடைஞ்சிருக்கு. எல்லாத்தையுமே கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கிட்டு வந்தாரு. இந்நிலையில பிக் பாஸ் சீசன் எயிட்ட தொகுத்து வழங்க போவதில்லைன்னு கமல்ஹாசன் அதிரடியா அறிவிப்பு ஒன்றை சோசியல் மீடியா பக்கங்களை வெளியிட்டு ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்திருக்காரு. தமிழ்ல பிக் பாஸ் நிகழ்ச்சியை பலரும் கமல்ஹாசனுக்காகவே பார்த்துட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம போன சீசன்ல ஒரு தரபட்சமா கமல் செயல்பட்டு வந்தாருன்னு கடுமையா விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் அதிக அளவுல கமல்ஹாசன் மீது நெட்டிசன் அடுக்கினாங்க. மேலும் அடுத்த சீசனை கமல் தொகுத்து வழங்கக்கூடாதுன்னு கண்டனங்களும் கிளம்புனுச்சு. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் கமல் தொகுத்து வழங்குவார்னு அவருடைய ரசிகர்கள் உறுதியா நம்பிட்டு வந்தாங்க. இந்நிலையில தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை கமல்ஹாசன் தொகுத்து வழங்க போவதில்லைன்னு அறிவிச்சிருக்காரு. மேலும் தக் லைஃப், கல்கி டூ, இந்தியன் டூன்னு வரிசையை கமல்ஹாசன் கைவசம் படங்கள் இருப்பதனால சினிமா ஷூட்டிங்காக தன்னால பிக் பாஸ் நிகழ்ச்சியில இந்த சீசன்ல பங்கேற்க முடியாதுன்னு பிக் பாஸ் ரசிகர்களுக்கும் போட்டியாளர்களுக்கும் விஜய் டிவிக்கும் நன்றின்னு தெரிவிச்சு கமல்ஹாசன் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. மேலும் சிம்பு தொகுத்து வழங்குவாரான்னு பார்த்தா அவரும் தக் லைஃப் அண்ட் எஸ்டிஆர் நாற்பத்தி எட்டு உள்ளிட்ட படங்கள்ல பிஸியா இருக்காரு. அண்ட் விஜய் டிவி vijaysethupathi கிட்டையும் nayanthara கிட்டையும் பேச்சுவார்த்தையில இருக்காங்கன்னு ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. அது வெறும் வதந்தி தானா இல்ல அவங்க பிக் பாஸ் தொகுத்து வழங்க வர வாய்ப்பு இருக்கிறதா என்பதை பொறுத்து தான் பார்க்கணும்.